எல்லோருக்கும் வணக்கம். ஜே.கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அவர் கல்வியை பற்றி பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், real learning comes about when competitive spirit ceased. அதாவது போட்டி எண்ணம் இல்லாமல் இருக்கும் பொழுது உண்மையான கல்வி வரும் என்கிறார். அதாவது தற்பொழுது பரீட்சை வைக்கப்படுகிறது. பரீட்சையில் ஒருவருக்கு ஒருவர் மதிப்பெண்கள் போடுகிறோம். மதிப்பெண்கள் ஒருவருக்கு போட்டி ஏற்படுகிறது. இந்த போட்டியில் உள்ள மனப்பான்மையில், இந்த போட்டி உள்ள ஒரு நிலையில் உண்மையான படிப்பு ஏற்படாது. எப்பொழுது நாம் மதிப்பெண்களுக்காக படிப்பதை நிறுத்துகிறோமோ, எப்பொழுதா போட்டிக்காக படிப்பதை நிறுத்துகிறோமோ, அப்பொழுதுதான் உண்மையான படிப்பு வரும் என்கிறார் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். உண்மைதான். மதிப்பெண்ணுக்காக படிக்கும்போது நமக்கு கவனம் எப்படி மதிப்பெண்ணை பெறுவது என்பதில் இருக்கும் தவிர எப்படி அந்த பாடத்தை புரிந்து கொள்வது என்பது நமக்கு இருக்கவே இருக்காது. இன்றைய கல்வி இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் மதிப்பெண்களுக்காக படிக்கிறார்கள். மதிப்பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பாடத்தையும் நமக்கு கவனம் செல்வதில்லை. படி படித்து முடிந்தவுடன் கல்லூரியை விட்டு வெளியே வந்தவுடன் என்ன படித்தோம் என்று இன்று இன்று வரை யாருக்கும் தெரிவதில்லை. ஏனென்றால் அவர்கள் படித்ததெல்லாம் மதிப்பெண்களுக்காக படித்தது, பாடத்திற்காக படித்ததல்ல. பாடத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் யாரும் படிப்பதில்லை. பாடத்தை வைத்து மதிப்பெண்கள் எப்படி பெறுவது என்றே படிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நமக்கு என்றுமே படிப்பு மண்டையில் ஏறாது. நம்ம என்னத்தை படித்தோம் என்று தெரியாது. கல்லூரியை விட்டு வெளியே வந்தோம் படித்தது எதுவும் நமக்கு ஞாபகம் இருக்காது. இதுதான் இன்றைய கல்வி நிலை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.